முருகா வச்சு வேல் முருகா வேலுண்டு இல்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே உன்னுடைய உயிரான துணை இன்று உன்னிடம் பேச முடிவு எடுத்து விட்டார் தங்கமே அவர் உன்னிடம் என்ன பேச போகின்றார் எப்படி பேச போகின்றார் என்பதை நான் உனக்கு கூறத்தான் இப்போது இங்கு வந்திருக்கின்றேன் உன்னால் எதுவுமே முடியாது என்று சொல்வோர் எப்போதும் உன்னை சுற்றியே இருப்பார்கள் ஏனென்றால் அவர்களை விட நீ வளர்ந்து வருவது அவர்களுக்கு பிடிக்காது யாருக்கும் பிறர் உயர்வு எளிதாக பொறுக்காது அதனால் தான் நான் சொல்கின்றேன் இன்று நீ இந்த நிலைமையில் இருப்பதற்கு காரணம் உன் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியமும் உன்னுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் தான்

மட்டுமல்ல ஒரு நல்ல தந்தையாகவும் உன்னிடம் நான் இருக்கின்றேன் உனக்கு கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் இருக்கின்றேன் யாராவது உன்னை முடியாது என்றால் நம்பாதே உன்னுடைய உள் உணர்வை கேள் அதில்தான் உன் முருகன் நான் இருக்கிறேன் எனற்காக எல்லாவற்றையும் தாரதி அனுசரித்து வாழ்ந்த உன்னுடிய மனம் இன்று சில தருணங்களில் நானும் கொஞ்சம் எனக்காக வாழ்ந்து இருக்கலாம் என்ற विरதியை உணர வைக்கப்பட்டுள்ளது அந்த உணர்வு தவறு அல்ல

நான் செய்கிறேன் ஜேன் உன்னுடைய உயிரான துணை இன்று உன்னிடம் பேச முடிவும் எடுத்து விட்டார் அவர் தானாகவே உன்னிடம் வந்து பேசவும் போகின்றார் இனி நீ மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை என்று கூற போகின்றார் சந்தோஷமாக இரே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா